ஹலோ கைஸ், நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சற்று முன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செந்தில் பாலாஜி அரெஸ்ட் பண்ண ஒரு வேற ரூட்டை போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தா என்னதான் பண்ணாலும் வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி அரெஸ்ட் பண்ண முடியலைங்க, திணறாங்க அமலாக்கத்துறையினர். இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். செந்தில் பாலாஜி வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கெடு எத்தனை நாட்கள் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா பதினஞ்சு நாட்கள்ங்க. அதாவது அவருக்கு சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்துருக்கிறது எட்டு நாள் தான் கொடுத்துருந்தாங்க. இந்த டைமில் அந்த எட்டு நாட்களும் முடிகிற இடத்துக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறையினர் உடனடியாக டெல்லி உயர் நீ உச்ச நீதிமன்றத்துக்கே போயிட்டு அங்கே அவங்க கொடுத்த தீர்ப்புக்கு எங்களுக்கு கட்டுப்படல, எங்களை வந்து மதிக்கலை, எங்களால் கேள்வி கேட்க முடியல, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்களுக்கு அந்த கேஸில் வந்து ஒரு நல்ல ஒரு வழி பண்ணி கொடுங்க அப்படின்ற மாதிரி போனால் அவங்க தான் எட்டு நாள் கெடு கொடுத்துருக்காங்களா, அது முடிச்சுட்டு வாங்க, ஜூலை ரெண்டாம் தேதிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேஸ் நாங்கள் எடுத்துக்கிறோம், அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு தெரியாமல் நாங்கள் வந்து இந்த கேஸில் வந்து இன்வால்வ் ஆகக்கூடாது அப்படின்ற மாதிரி அமலாக்கத்துறையினர்கிட்ட சொன்ன பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இனி வந்து பார்த்தீங்கன்னா அதில் மட்டும் இல்லாமல் அமலாக்கத்துறை ஒரு கேஸ் எடுத்தால் கிட்டத்தட்ட பதினஞ்சு நாட்கள் தாங்க அவங்களோட வேலை டியே. அந்த பதினஞ்சு நாட்கள்லேயே அந்த நபர் க என்ன செஞ்சார், எதில் அவர் மாட்டினார், அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் கண்டுபிடித்து அவருக்கு உரிய தண்டனையை வழங்கணும். இல்லை பதினஞ்சு நாட்கள் கழிந்தது அப்படின்னா அவரை விசாரணையிலிருந்து விடுவித்து து உத்தமராக வந்து பார்த்தீங்கன்னா காட்டணும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறையின் வேலை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு அரெஸ்ட் பண்ணி அப்படி இப்படி பண்ணியுமே அவர் ஹாஸ்பிட்டலில் போய் உட்காந்துனாரு, எதுவுமே பண்ண முடியல. இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் முழிச்சிட்டு தான் இருக்காங்க அமலாக்கத்துறையினர். செந்தில் பாலாஜிக்கு இன்னும் ஒரு அஞ்சு நாள், ஒரு இன்னைக்கு எட்டு நாள் ஆக போகுது, நாளைக்கு வந்து எட்டு நாள் ஆக போகுது, இன்னும் ஒரு ஏழு நாள் எப்படியாவது தாக்கு பிடிச்சிட்டார் அப்படின்னா செந்தில் பாலாஜி தப்பித்தார் அப்படின்னாங்க அர்த்தமே. இனிமே வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே பண்ண முடியாது, அந்த ரேஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போயிடுவாருங்க. ஏன்னா ஆனாலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எய்ம்ஸ் மருத்துவர்கள் நம்ம அமலாக்கத்துறையினர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஏழு நாட்கள் இருக்குல்ல, உடனடியாக இவரை இங்கேருந்து எப்படியாவது டெல்லி கொண்டு போயிட்டா போதும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. அப்படி கொண்டு போயிட்டாங்க அப்படின்னா அந்த இடத்துல வச்சு அவங்க விசாரணையை நடத்தி ஏதாவது ஒரு உண்மைகளை வர வைக்கலாம் அப்படின்னு பார்க்குறாங்க. ஆனால் செந்தில் பாலாஜி ஸோ உயர்நீதிமன்றத்தில் இந்த கேஸ் இருக்கிறதா ஜூலை ரெண்டாம் தேதி வரைக்கும் அவங்க இது பண்ணுறாங்க. ஜூலை ரெண்டுக்கே இன்னும் பன்னெண்டு நாளுக்கு மேலே இருக்குது. இதனால வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் முடிச்சுட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாங்க. செந்தில் பாலாஜி வந்து பார்த்தீங்கன்னா மேல்முறையீடுகள் இருக்குமா இல்லை இதோட முடிச்சுடுவாங்களா அப்படின்னு பொறுத்திருந்து தாங்க பார்க்கணும். ஏன்னா செந்தில் பாலாஜிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் தொந்தரவுகள் கொடுத்துறதா அமலாக்கத்துறை மீது வந்து பார்த்தீங்கன்னா மனித உரிமை மீறல்கள் கூட இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.